கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை. கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது, ஒரு சிறுவனும் அவனது அக்காவும் தங்களது விடுமுறை நாட்களை தங்களது தாத்தா பாட்டியோடு கழிப்பதற்காக அவர்கள் இருந்த கிராமத்திற்கு போனார்கள். அவர்களது தாத்தா பக்கத்தில் இருந்த காட்டிற்குள் சிறுவனான ஜானை தன்னோடு கூட்டிக் கொண்டு போய் அவனுக்கு கவன்கல் எப்படி அடிப்பது என்று கற்றுக் கொடுத்தார். அவன் அங்கிருந்த எல்லா சிறு சிறு பறவைகள், மிருகங்கள் மேலும் குறி வைத்து அடித்து பார்த்தான். ஒன்றும் சிக்கவில்லை. அவன் சரியாக குறி வைக்காததால் அவை மாற்றவில்லை. மிகவும் சோர்வுடன் அவன் வீடு நோக்கி வந்தபோது அவனது பாட்டி அன்பாக வளர்த்து வந்த ஒரு வாத்து அவன் கண்களில் பட்டது. எதையாவது அடித்து பார்ப்போம் என்று எண்ணி அந்த வாத்தை குறிவைத்து கல்லெறிந்தான். அது சரியாக போய் பட்டு அந்த வாத்து செத்து விழுந்தது. அவன் வெளுவெளுத்து போனான். என்ன செய்வதென்று தெரியவில்லை. சுற்றி முற்றி பார்த்தான். பக்கத்தில் குழி பறித்து அந்த வாத்தை அவன் புதைத்து போட்டான். அவன் யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்தான். ஆனால் அதை அவனது அக்கா பார்த்து விட்டாள். ஆனால் அவள் அவனிடம் எதையும் கேட்கவில்லை. மறுநாள் தாத்தா வேட்டைக்கு போகும்போது பிள்ளைகளை தன்னோடு வரும்படி அழைத்தார். அப்பொழுது பாட்டியார், ஜானை மட்டும் கூட்டிட்டு போங்க, மகள் என்னோடு கூட இருக்கட்டும் என்று கூறினார்கள். அப்பொழுது அக்கா ஜானிடம் வந்து ரகசியமாக, வாத்து தெரியுமில்ல என்று அவனை மிரட்டிவிட்டு பாட்டியிடம், பாட்டி, இன்று ஜான் என்னுடைய வேலைகளை செய்வான், நான் தாத்தாவுடன் போகிறேன் என்று கூறிவிட்டு தாத்தாவுடன் சென்றாள். அப்படியே ரெண்டு வாரங்கள் அவள் தொடர்ந்து அவனை தனக்கு பதிலாக அவனை வைத்து வேலை வாங்கினாள். ஒரு நாள் ஜான், நான் போய் பாட்டியிடம் நடந்ததை சொல்லிவிடுகிறேன், நான் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாதபடி இந்த அக்கா என்னை எப்போதும் மிரட்டி கொண்டிருக்கிறாள், இவள் பண்ணுகிறது அநியாயம் என்று நினைத்தவனாக பாட்டியிடம் சென்று, பாட்டி என்னை மன்னித்து விடுங்கள் என்று நடந்ததை கூறினான். அப்பொழுது பாட்டி சொன்னார்கள், மகனே, நீ அன்று செய்த காரியத்தை நானும் பார்த்தேன். ஆனால் நான் பார்த்ததை நீ கவனிக்கவில்லை. நீயாக வந்து என்னிடம் சொல்லி மன்னிப்பு கேட்பாய் என்று இத்தனை நாட்கள் காத்திருந்தேன். ஆனால் நீ உன் அக்காவிற்கு அடிமையாக இத்தனை நாள் அவளுக்கு வேலை செய்து கொடுத்து கொண்டே இருந்தாய் என்று அன்போடு கூறினார்கள். அவன் ஏன் நாம் முன்னே போய் பாட்டியிடம் வந்து சொல்லவில்லை என்று வருத்தப்பட்டான். நம்மில் அநேகர் நாம் செய்த தவற்றை மறைத்து வைத்து கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்காமல், ஐயோ நான் தவறு செய்து விட்டேனே, கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று குற்ற உணர்ச்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்ரு அதை அறிந்து எப்போதும் நம்முடைய இருதயத்தில், நீ பாவம் செய்தவன் தானே, பாவம் செய்தவள் தானே, நீ போய் ஜெபிக்கிறாய், உன் ஜெபம் ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்று நம்மை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறான். நாமும் அவன் சொல்லுகிற பொய்யை எல்லாம் உண்மை என்று எண்ணி நம்மை நாமே ஏமாற்றி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்று ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். நம் தேவன் தம்மிடத்தில் வருகிற எந்த மனிதனையும் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. நம்மை மன்னித்து நம்மை கிருபையாய் நம்மை ஏற்றுக்கொள்கிறவர். அவர் மன்னிக்கிறது மட்டுமல்ல, நம் பாவங்களை உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர் என்று எசேக்கியா ராஜா சொல்வதை பார்க்கிறோம். நம் தேவன் நம்மை மன்னித்து பாவங்களை மறைத்து விடுகிற தேவன். ஆனால் நாம் அதை சாக்காக வைத்து தொடர்ந்து பாவங்களை செய்துவிட்டு தேவன் மன்னித்து விடுவார் என்று பாவத்திலேயே இருப்போமானால் அதற்கு ஏற்ற தண்டனை உண்டு. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான் என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணுல நாம் பார்க்கிறோம். அவைகளை விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவான். பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறது போல, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன் என்று. ஒரு முறை அறிக்கை செய்து பாவங்களையும் நடந்தவற்றையும் மறந்து முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி உண்மையோடு தொடருவோம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே நாம் விழுந்த இடத்திலேயே இருந்து ஐயோ நான் விழுந்து விட்டேனே என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் தேவ பலத்தால் திரும்ப எழுந்திருப்போம். கர்த்தருக்கென்று வாழ்வோம். பழையதை மறந்து பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அப்பா, சாத்தான் எங்களிடம் வந்து எங்களுடைய பழைய பாவங்களை சுட்டி காட்டி எங்களை விழ தள்ளும் போது அவனுக்கு எதிர்த்து நிற்கத்தக்கதாக எங்களுக்கு பலனை தாரும். நாங்கள் விழுந்து போன நிலையிலேயே இருக்காமல் எழுந்து உமக்கென்று பிரகாசிக்கிற கிருபை தாரும். சத்ருவுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது நான் அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்ற வசனத்தின்படி அவனுக்கு எதிர்த்து நிற்க எங்களை பலப்படுத்தும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பீராக. உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.